ಅದೇ ನಾನು ಹದಿನಾಲ್ಕ ನಲವೈನಪ್ಪ ಆರು ಹದಿನೈದು ನಾಲ್ಬೈ ಆರು ಎಂಬೈ ರೆಂಡು ನೂಟ ಇರವರೆ ಕೋರ್ಟ್ நூற்றை ரெண்டு நூற்ற இரவு ரெண்டு ஐந்து யாபெறுபா ஆறு வந்த ஆறு யாரு எப்போ நம்ப ஏழு வந்து ஏழு பதினொம்ப நம்ப ஐம்பது ஏழு யாபிஐ டெபை நிறை ஏழு அறுபது ஏழு வந்த டெபை ஏழு வந்த டெபிள் ஏழு வந்த டெபை எம்ஏசி தொண்ணூறு அறுவடை அரவ மூடு அறுவாயிரம் அறுபது அறுவது ஐந்து யாரு ஆறு வந்து பதினொம்ப நம்ப ஐந்து